அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. மருந்து மாத்திரை எதுவும் இல்லாம உணவுகள் மூலமா கல்லீரல் கொழுப்பை கரைக்கிறது எப்படின்றது தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். உங்களுக்கு ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க என்னென்ன உணவுகள் சாப்பிடணும், என்னென்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது, அதை தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஃபேட்டி லிவர் அப்படின்றது வந்து கொழுப்பு படிகிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. அது வந்து பேர்லேயே இருக்கு. ஆனால் அந்த கொழுப்பு வந்து நீங்கள் சாப்பிட்ற கொழுப்பு நிறைந்த உணவுகள்னால வராது. நீங்கள் சாப்பிட்ற மாவு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் தான் வந்து அந்த கொழுப்பு படிதலுக்கு காரணம். ஏன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக மாவு சத்து சாப்பிடும்போது உங்கள் உடம்புக்கு தேவையான அந்த மாவு சத்து வந்து எரிஞ்சு உங்களுக்கு தேவையான ஆற்றலை கொடுத்துரும். மிச்சம் இருக்கிற மாவு சத்து வந்து கல்லீரல்ல கொழுப்பாக வந்து கன்வெர்ட் ஆகும். அப்படி கன்வெர்ட் ஆகிற அந்த கொழுப்பு சத்து தான் கல்லீரல்ல அங்கங்கே போய் டெபாசிட் ஆகும். கல்லீரல் செல்களில் டெபாசிட் ஆகும்போது அது வந்து ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் இந்த ஃபேட்டி லிவர் வந்து எந்த சிம்டம்ஸும் இருக்காது. நீங்கள் எதுக்காச்சும் ஒரு ஸ்கேன் பண்ண போயிருப்பீங்க, இல்லை மாஸ்டர் செக்அப்க்கு ஸ்கேன் பண்ண போயிருப்பீங்க, இல்லை வயிறு வலின்னு சொல்லி வேற ஏதாச்சும் பிரச்சனைக்கு ஸ்கேன் பண்ணும்போது கல்லீரலில் கொழுப்பு டெபாசிட் ஆயிருக்கு, ஃபேட்டி லிவர் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து இதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மாவு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை குறைக்கணும். ஸோ ரெகுலராக நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல மாவு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அந்த உணவுகள் வந்து எப்படி குறைக்கலான்றதை ப்ராக்டிக்கலாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டிஃபன் ஐட்டம்ஸ் எடுத்துப்போம். டிஃபன் ஐட்டம்ல நம்ம எல்லாருக்கும் பிடிச்சது ஃபர்ஸ்ட் இட்லி. ஸோ இட்லியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, நீங்கள் இப்போ ஒரு 5 இட்லி சாப்பிட்றீங்கன்னா அதை வந்து 3 இட்லியாக குறைச்சிட்டு அது கூட வந்து ஒரு முட்டை சாப்பிடலாம். இல்லை வந்து முளைக்கட்டிய பயிர் வகைகள் வந்து ஒரு கப் அளவுக்கு சாப்பிடலாம். ஸோ that உங்களுக்கு வயிறும் ஃபில் ஆகிடும், நீங்கள் சாப்பிட்ற இந்த மாவுசத்தோட அளவு குறையும். அப்படி இல்லையா நீங்கள் இட்லி தான் சாப்பிட்டாகணும் அப்படின்னா வெள்ளை கலரில் இருக்கிற இட்லி அரிசிக்கு பதிலாக சிகப்பு அரிசியை யூஸ் பண்ணி நீங்கள் இட்லி செஞ்சுக்கலாம். ஸோ that உங்களுக்கு அந்த இட்லி வந்து சிகப்பரிசி உளுந்து போட்டு அரைச்சி மாவாக்கி அதில் இட்லி செஞ்சு சாப்பிடலாம். ஆப்வியஸாக நீங்கள் நார்மலாக 5 சாப்பிடுவீங்கன்னா சிகப்பரிசி இட்லி வந்து உங்களால் 3 இல்லை 4 தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஸோ இது வந்து இட்லிக்கு. தோசையை பொறுத்த வரைக்கும் அதே தான், தோசையோட அளவு குறைக்கணும். இல்லை நீங்கள் வந்து வேறு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தோசை சாப்பிட்லாம். பச்சை பயிறு தோசை சாப்பிட்லாம், அடை தோசை சாப்பிட்லாம், கேழ்வரகு தோசை, கம்பு தோசை, இது மாதிரி வந்து நீங்கள் சிறுதானியங்களில் தோசை செஞ்சு சாப்பிடலாம். இது எல்லாமே செய்யறது ரொம்ப ஈஸி தான். பச்சை பயிறு தோசைலாம் நைட்டு வந்து பச்சை பயிறு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அதை அப்படியே மிக்சியில் அரைச்சி அதில் ஈஸியாக தோசை சுட்டு சாப்பிட்லாம். நார்மலாக நீங்கள் 4 தோசை சாப்பிட்றீங்கன்னா பச்சை பயிறு தோசைலாம் 2 தோசை சாப்பிட்டாலே போதும், வயிறு ரொம்பிடும், ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி, மாவுசத்து அளவு குறைவாக இருக்கும். ஸோ வந்து கல்லீரலில் இருக்கிற அந்த கொழுப்பு வந்து சீக்கிரம் கரையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக பொங்கல் சாப்பிட்றீங்க அப்படின்னா பச்சை அரிசிக்கு பதிலாக வந்து தென்னை, சாமை இது மாதிரியான அரிசி, வரகரிசி இதெல்லாம் வந்து நீங்கள் பொங்கல் செஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் மாவு வந்து கோதுமை மாவு நீங்கள் கடையில் வாங்காமல் வீட்லேயே வந்து கோதுமையை மட்டும் வாங்கிட்டு வந்து அதை கழுவி காய வச்சு நீங்களாவே அரைச்சி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் கடையில் தான் வாங்கணும் அப்படின்னா மல்டி கிரெயின் இருக்கிறது இல்லை ஹோல் கிரெயின்ஸ் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான கோதுமை மாவு வாங்கி நீங்கள் சப்பாத்தி சாப்பிடலாம். சப்பாத்தி சாப்பிடும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அளவா, அதாவது நார்மலாக 5 சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா 3 சப்பாத்தியை குறைச்சிக்கோங்க.
அதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் குருமா வச்சு சாப்பிட்றீங்கன்னா காயோடு சேர்த்து நிறைய காய்கறிகள் சாப்பிடுங்க. இல்லை சப்ஜி மாதிரி சுண்டல் குழம்பு, இல்லைன்னா வந்து ராஜ்மா, பட்டாணி, இது மாதிரியான குழம்பு வச்சு அந்த காய்கறிகள் நிறையாவும் சப்பாத்தியோட அளவு கம்மியாகவும் நீங்கள் சாப்பிடணும். பூரியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒரு நாள் தான் நீங்கள் பூரி சாப்பிடணும். அதிகமாக வந்து பூரி சாப்பிடக்கூடாது. பூரி சாப்பிடும்போது அதே மாதிரி காய்கறிகள் வந்து நிறைய சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்ததாக வந்து உப்புமா, ரவா உப்புமா, கோதுமை குருணை உப்புமா, இல்லை சேமியா உப்புமா, இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக உப்புமாவாக சாப்பிட்றதுக்கு பதிலாக வந்து அதில் வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இது மாதிரி நிறைய காய்கறிகள் போட்டு கிச்சடியாக சாப்பிடுங்க. ரவா கிச்சடி, கோதுமை குருணையில் அது மாதிரி போடும்போது தலியா அப்படின்னு சொல்லுவோம், சேமியா கிச்சடின்னு சொல்லுவோம். ஸோ இது மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் வந்து அளவாக இப்போ இவ்வளோ தான் சாப்பிட்றீங்கன்னா வெறும் உப்புமாவாக இவ்வளோ சாப்பிட்றதுக்கும் அதே அளவு வந்து நீங்கள் கிச்சடி சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மாவுசத்து அளவுலாம் ரொம்ப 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 கம்மியாகும். ஃபைபர் கண்டென்ட்டு நிறைய கிடைக்கும். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி காய்கறிகள் போட்டு சாப்பிடும்போது நார் சத்து நிறைய கிடைக்கும். நார் சத்து தான் வந்து அந்த கொழுப்பை வந்து கரைக்கிறதுக்கு முக்கிய பங்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததான் நீங்கள் வந்து ஆப்பம் சாப்பிட்றீங்கன்னா ஆப்பம் வந்து நீங்கள் யூஸ்வலாக நம்ம தேங்காய் பால் போட்டு தான் சாப்பிடுவோம் ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே. அதை வந்து தேங்காய் பாலை கட் பண்ணிட்டு கேரளாவில் சாப்பிட்ற மாதிரி கடலைக்கறி, அதாவது நம்ம கருப்பு சுண்டல்ல வந்து குழம்பு வச்சு அதை வந்து தொட்டு சாப்பிடலாம். ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்ற டிஃபன் ஐட்டம்ஸில் நார்மலாக நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதில் வந்து கொஞ்சம் காய்கறிகள் சேர்த்துக்கிட்டு செய்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இட்லி தோசையை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஆல்டர்னேட், அதாவது அரிசிக்கு பதிலாக சிகப்பு அரிசி, அரிசிக்கு பதிலாக சிறுதானியங்கள், இது மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். ஸோ டிஃபன் ஐட்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான். ஸோ காமனாக நம்ம சாப்பிட்ற ஐட்டம்ஸுக்கு எப்படி வந்து நீங்கள் அந்த மாவு சத்து குறைக்கலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து சாப்பாட்டுக்கு வரும். சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜென்ரலாக வந்து சாதம் தான் எல்லாரும் சாப்பிட்றோம். பெரும்பாலான நாட்கள் நம்ம ரைஸ் தான் சாப்பிட்றோம். ஸோ ரைஸ் வந்து அளவு குறைச்சிக்கிட்டு ரெண்டு விதமான காய்கறிகள் சாப்பிடணும். ஒரு காய் ஒரு கீரை அது மாதிரி சாப்பிடலாம். இப்போ நீங்கள் ஒரு ஆள் சாப்பிட்றீங்கன்னா இப்போ ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு வந்து அதில் நீங்கள் பொரியல் செஞ்சீங்கன்னா வீட்டில் 2 பேர் 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஒரு கட்டு கீரை பார்த்தீங்கன்னா 10 ரூபா இல்லை 15 ரூபா இருக்கும். அதே மாதிரி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் அந்த சீசன்ல எந்த காய் வந்து நிறைய விளையுதோ அந்த காய் நீங்கள் சாப்பிடலாம். அதெல்லாம் வந்து விலை கம்மியாக இருக்கும். இப்போ பீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 100 ரூபா 120 ரூபா அப்படி விற்கிது. ஸோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பீன்ஸ் வாங்கிட்டு வந்து பீன்ஸ் பொரியல் தான் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த சீசன்ல எந்த காய் வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்குது? இப்போ நீங்கள் ஊர்லலாம் இருக்கீங்கன்னா உங்கள் ஊர்லேயே விளையும், இல்லைன்னா பக்கத்து ஊரில் விளையும். சந்தைக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன கம்மியாக கிடைக்கும். அது மாதிரி எங்கே வந்து டைரெக்டாக உங்களால் வந்து வாங்க முடியும். உழவர் சந்தையெல்லாம் வந்து ஈஸியாக வந்து எல்லா ஊர்லேயும் இருக்குது, சிட்டிஸ்லேயும் இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடும்போது கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்கும், உங்களால் நிறையாவும் சாப்பிட முடியும். ஸோ மதியான சாப்பாடை பொறுத்த வரைக்கும் சாத அளவு நீங்கள் நார்மலாக சாப்பிட்றத விட பாதியாக குறைச்சிக்கோங்க. காய்கறிகள் ஒரு காய் பொரியல் சாப்பிட்றதுக்கு போல 2 காயாக வந்து பொரியல் சாப்பிடலாம். அதில் ஒன்று வந்து கீரையாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட். சப்போஸ் வந்து நீங்கள் வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றீங்க, லெமன் ரைஸ் சாப்பிட்றீங்க, இல்லை தக்காளி சாதம், இது மாதிரி நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றீங்கனாலும் அதே தான் சாதம் வந்து குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் காய்கறிகள் சாப்பிடுங்க. யூஸ்வலாக இது மாதிரி வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட உட்காரும்போது நல்லா ஒரு கிளாஸில் நல்லா ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி குடிங்க. அதுக்கப்புறமா சாலடு மாதிரி வெறும் வந்து கேரட்டு, இது முள்ளங்கி இதெல்லாம் வந்து கட் பண்ணி சாலட் மாதிரி, இல்லை வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெரைட்டி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற அளவு வந்து கொஞ்சமாக சாப்பிடுவீங்க. காய்கறிகள் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ மதியான சாப்பாடுலேயும் அப்படிதான், சாத அளவு குறைச்சிக்கணும், காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும். ஈவினிங் ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் காஃபி, டீ, காலையில் ஒரு காஃபி, ஈவினிங் ஒரு டீ குடிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது கூட தொட்டுக்கிற ஸ்நாக்ஸில் பிஸ்கெட்டு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா பிஸ்கெட்டில் வந்து மைதா இருக்குது, சர்க்கரை இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து கல்லீரலில் கொழுப்பு படிதல் வந்து அதிகப்படணும். ஸோ அளவாக சாப்பிட்றீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பிஸ்கட் சாப்பிட்றீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ பிஸ்கட் சாப்பிட்லாம் அப்படின்னீங்கன்னா அப்புறம் டெய்லி 2 2 3 அப்படின்னு சொல்லி சாப்பிடுவீங்க. சரி, என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் வந்து சாப்பிடலாம், வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவையோ ஒரு 2 பிஸ்கட் 3 பிஸ்கட் சாப்பிடலாம். டெய்லியும் இப்போ டீக்கு வந்து 4 பிஸ்கட் வச்சு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சாப்பிடக்கூடாது. அது மாதிரி அது பிஸ்கட்டாக இருந்தாலும் சரி, ரஸ்க்கு எல்லாத்துலேயுமே வந்து அதே மைதாவும் சர்க்கரையும் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பிஸ்கட் சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக நட்ஸ் எடுத்துக்கோங்க. பாதாம், நிலக்கடலை இது மாதிரி சாப்பிடுங்க. நிலக்கடலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 120 130 ரூபா வரும். ஸோ நல்லா ஒரு கிலோ நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட ஒரு நாளைக்கு இப்போ ஒரு 100 கிராம் சாப்பிட்றீங்கன்னா 12 ரூபா அது கணக்கு நம்ம வச்சுக்கிட்டா கூட ஒரு, அதாவது கல்லீரலில் பிரச்சனை வந்து அது பெருசாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி பண்ணுற செலவை விட இது வந்து கம்மி தான். இப்போ பாதாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதை வாங்க முடியலன்னா நிலக்கடலையும் நீங்கள் சாப்பிடலாம். இல்லை சிம்பிளாக பச்சை பயிர் வாங்கிட்டு வாங்க, பச்சை பயிரை வேக வச்சு அதை சாப்பிடலாம். இல்லை சுண்டல் அது மாதிரி ஏதாச்சும் ஒரு பயிரை வந்து வேக வச்சு சாப்பிடலாம், முளைக்கட்டி சாப்பிடலாம். இல்லை வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா காய்கறி பயிர் எல்லாத்தையும் நல்லா மசிச்சு கட்லெட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வந்து அதை மாற்றிக்கலாம். ஆனால் எண்ணெயில் பொரிச்சது சாப்பிடக்கூடாது. பஜ்ஜி, போண்டா, சமோசா அது மாதிரி எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ் எதுவும் சாப்பிடக்கூடாது. ரஸ்க்கு, பிஸ்கெட்டு இது மாதிரியான மைதா அதிகமாக இருக்கிறத வந்து ரெகுலராக நிறைய சாப்பிடக்கூடாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த பஜ்ஜி போண்டாவும் அப்படி தான், மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்றது ஓகே, ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் வராது. டெய்லியும் வந்து சாப்பிட வேணாம். ஆனால் காஃபி டீ தாராளமாக குடிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அதில் வந்து அளவாக ஒரு கப்பு காஃபிக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ டிஃபன் ஐட்டம், சாப்பாடு, ஸ்நாக்ஸ் ஓரளவுக்கு எல்லா நார்மலாக நம்ம காமனாக சாப்பிட்ற எல்லாத்தையும் நான் வந்து கவர் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா முட்டை தாராளமாக சாப்பிடலாம். முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே சேர்ந்து சாப்பிடலாம். ஏன்னா மஞ்சக்கருல வந்து ஃபேட் நிறையா இருக்குது, ஆல்ரெடி ஃபேட்டி லிவர் இருக்குது, இதை நிறைய சாப்பிட்டா fatty liver இன்னும் அதிகமாகுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அது மாதிரி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவு சத்து அதிகமாக சாப்பிட்டாதான் அது வந்து கொழுப்பா மாதிரி கல்லீரலில் டெபாசிட் ஆகும். நேச்சுரலாக இருக்க இப்போ முட்டையில இருக்கிற அந்த கொழுப்புலாம் பார்த்தீங்கன்னா எல்லா எசென்சியல் ஃபேட்டி ஆசிடும் இருக்கக்கூடிய அது ஒரு நல்ல கொழுப்பு. அது வந்து நம்ம உடம்புல அந்த கொழுப்பு லெவல் வந்து அதிகமாகுது. ஸோ எக்கு நீங்கள் சாப்பிடலாம், சிக்கன் மட்டன் சாப்பிடலாம். ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப எண்ணெயில் பொரிச்சு சாப்பிடாம வேக வச்சு குழம்பு மாதிரி சாப்பிடலாம். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா கல்லீரலில் கொழுப்பு அதிகமாக படிஞ்சிருக்கு, ஃபேட்டி லிவர் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் மாவு சத்து அளவு வந்து குறைச்சிக்கணும், நார் சத்து அளவு அதிகமாக சாப்பிடணும், காய்கறிகள் கீரைகள் அதிகமாக சாப்பிடணும். அப்போ கூட காய்கறிகள் கீரைகள் தான் நிறைய சாப்பிடணும், பழங்கள் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிடணும். இது கூட இன்னொரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 100% உங்கள் கல்லீரல் இருக்கிற கொழுப்பு இப்போ கிரேட் 1 இருக்குன்னா கண்டிப்பாக வந்து சரியாக போயிடும். அதுதான் வந்து இடைக்கால விரத முறை, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்றது. நீங்கள் நைட்டு கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிடணும். ஒரு 10 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா ஒரு 9 மணி 8 மணி அது மாதிரி சாப்பிடுங்க.
காலை சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுங்க, 8 மணி 10 மணி அப்படின்னு. ஒரு 12 மணி நேரம் வச்சு மினிமம் உங்களுடைய நைட்டு சாப்பாட்டுக்கும் காலை சாப்பாட்டுக்கும் இடைவெளி இருக்கணும். அந்த 12 மணி நேரத்துல தண்ணி தவிர வேறு எதுவுமே குடிக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம சேனல்ல இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பத்தி அதோடைய ஃபுல் மெக்கானிசம் எப்படி ஃபாலோ பண்ணணுன்றதை பத்தி ஒரு கம்ப்ளீட் பிளேலிஸ்டே இருக்கு. நீங்க அதை பாருங்க, உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, மாவு சத்து கம்மியா இருக்கிற உணவுகள், நார் சத்து இருக்கிற உணவுகள், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், இந்த மூணையும் நீங்க கரெக்டாக ஒன்றா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க கல்லீரலில் இருக்கிற கொழுப்பு எந்த விதமான மாத்திரை மருந்தும் இல்லாம 100% சரியா போயிடும். ஃபேட்டி லிவர் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.